Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மக்கள் திலகம் எம்ஜிஆரும் கலைச்செல்வி ஜெயலலிதாவும் இணைந்து நடித்த நம்நாடு திரைப்படத்தில் பி சுசிலா பாடிய ஒரு தேனினும் இனிய பாடல்.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர.
கலைச்செல்வி ஜெயலலிதாவின் நடிப்பிற்கு ஏற்றார் போன்று இசை அரசி பி சுசிலாவின் குரல் மிகவும் பொருத்தமாகவே அமைந்துள்ளது.
தன்னலம் கருதாத தலைவா நீ வாழ்க, பொன்னைப் போல் உடல் கொண்ட அழகே நீ வருக.
இந்த பகுதியை கூட கலைச்செல்வி ஜெயலலிதாவிற்கு ஏற்றார் போன்று சுசிலா அழகுபடுத்தி பாடியிருப்பார்.
உள்ளமும் எண்ணமும் உன்னிடம் வந்தது, அச்சமும் வெட்கமும் என்னுடன் நின்றது. ஓ.
Like, subscribe, comment, share and bell பட்டனை அழுத்துக.